போராட்டம் போராட்டம், இது டாக்பியாவின் போராட்டம். டாக்பியாவின் பெயர் சொல்லட்டும். ஓங்குக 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 ஓங்குக, தொழிற்சங்க ஒற்றுமை ஓங்குக. ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். தோற்றதில்லை தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை. அமல்படுத்திடு அமல்படுத்திடு. கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு புதிய ஊதிய ஒப்பந்தத்தை வாங்குவதை நிறுத்திடு. ரத்து செய் ரத்து செய். நகை ஏல நட்ட தொகையை வழங்கிடு. புதிய ஊதிய ஒப்பந்தத்தில் குறைக்கப்பட்ட வீட்டு வாடகை படியினை மீண்டும் வழங்கிடு. நிறுத்திடு நிறுத்திடு நிறுத்திடு. வழங்கிடு வழங்கிடு. புதிதாக தொடங்கப்பட்ட நியாய விலை கடைகளுக்கு கலைந்திடு கலைந்திடு. பொதுப்பணித்துறையில் உள்ள இடர்பாடுகளை களைந்திடு. ரத்து செய் ரத்து செய். பயிர்க்கடன் விதிமீறல் என குறிப்பிட்டதை ரத்து செய்.
தமிழ்நாடு மாநில தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் மாநில தொழிற்சங்க அறிவிப்பின்படி இன்று அந்தந்த மாவட்ட தலைநகர்களில் தமிழகம் முழுவதும் நமது தொழிற்சங்க உறுப்பினர்களின் 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. அந்த வகையிலே திண்டுக்கல் மாவட்டத்தில் சுமார் 210 கூட்டுறவு சங்கங்களும் 768 நியாய விலைக் கடைகளும் தன்று கூட்டப்பட்டு இந்த ஆர்ப்பாட்டம் 25 கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறவுள்ளது. எங்களது கோரிக்கைகள் தீர்க்கப்படாவிடில் நாளை முதல் நியாய விலைக் கடை உட்பட அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களும் காலகவற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்பதை ஏற்கனவே தமிழக அரசுக்கும் உயர் அலுவலர்களுக்கும் கூறியுள்ளோம். எனவே எங்களது 25 அம்ச கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து தமிழக முதல்வர் அவர்கள் அதனை நிறைவேற்றி தருமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே 2023-23 புதிய ஊதிய ஒப்பந்தத்தில் வீட்டு வாடகை படியை அடிப்படை சம்பளத்தில் 10% கொடுத்துவிட்டு அதை கிட்டத்தட்ட 50,000 பணியாளர்கள் உள்ளனர் என்றால் அதில் ஒரு 35,000 பணியாளர்கள் அந்த 10% அகவிலைப்படியை பெற்றுக்கொண்டு விட்டனர். தற்பொழுது ஏற்கனவே வழங்கிய வீட்டு வாடகை படியை 2 தினங்களுக்கு முன்பு உடனடியாக அதை மீண்டும் குறைத்து விட்டார்கள். இது எங்களை மிகவும் பாதிப்படைய செய்கிறது. இந்த புதிய ஊதிய உயர்வினை ஏற்கனவே கொடுத்ததை மீண்டும் வழங்க வேண்டும். விற்பனையாளர்களுக்கு ப்ளூடூத் முறையில் சரியான எடையில் பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதே எங்களது விருப்பம். ஆனால் 48 கிலோ 45 கிலோ அரிசியை தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்திலிருந்து கொடுத்துவிட்டு அதை 50 கிலோவாக நிறுத்தி சரியாக போட வேண்டும் என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. நாங்கள் ப்ளூடூத் முறையை எதிர்க்கவில்லை. ஆனால் டிஎன்சிசியிலிருந்து எங்களுக்கு கொடுக்கும் அந்த அரிசியையும் சரியான ப்ளூடூத் முறையில் 50 கிலோ இடையாக கொடுக்க வேண்டும். அதாவது எப்படி வெளிச்சந்தையில் நாங்கள் 50 கிலோ விற்பனை செய்கிறோமோ அதே மாதிரி உள்வரவற்றையும் அந்த 50 கிலோவாக தர வேண்டும் என்பதை நீண்ட நாளாக கோரிக்கை வைத்துள்ளோம். அந்த கோரிக்கை உள்ளது. இது போன்ற 25 கோரிக்கையை வலியுறுத்தி இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் அன்பரசு அவர்களும் போராட்ட குழு தலைவர் சண்முகவேல் உள்பட மாவட்ட பொருளாளர் காளிமுசாமி மற்றும் மாவட்ட துணைத் தலைவர்கள் பாலமுருகன் உள்பட அனைவரும் இதில் கலந்து கொண்டுள்ளார்கள். நான் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் திரு ஏ. ரவிச்சந்திரன்.